வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். தொடர்ச்சியான சவால்களை எதிர்கொண்ட இலங்கை தற்போது நிலைபேறான மற்றும் பங்கேற்பு பொருளாதாரத்தை மீள கட்டியெழுப்புகின்றது எனவும் அந்த சுவீட்சத்தின் மூலம் அனைத்து பிரஜைகளதும் வாழ்க்கை தரம் மேம்படுத்தப்படும் என்பதை உறுதி செய்வதாகும் என ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். ஜப்பானின் ஒசாகா நகரில் நடைபெறும் எக்ஸ்போ 2025 உலக கண்காட்சியில் நேற்று நடைபெற்ற இலங்கை தின நிகழ்வில் பிரதம அதிதியாக கலந்து கொண்டு உரையாற்றும் போதே ஜனாதிபதி இதனை தெரிவித்துள்ளார். நட்புறவு, பொதுவான இலக்குகள் மற்றும் பொருளாதார மாற்றத்திற்கான இலங்கையின் அர்ப்பணிப்பு ஆகியவற்றை ஜனாதிபதி தனது உரையில் வலியுறுத்தினார். நட்புறவு என்பது மனிதகுலத்தின் விலை மதிப்பற்ற பிணைப்புகளில் ஒன்றாகும். இது தனிநபர்கள், சமூகங்கள் மற்றும் கலாச்சாரங்களை இணைத்து எல்லைகளை கடந்து ஒரு சிறந்த உலகை உருவாக்க நாடுகளை ஒன்றிணைக்கிறது. எக்ஸ்போ 2025 கண்காட்சி பரஸ்பரம் நட்புறவு, நல்லிணக்கம், கலாச்சாரம், பன்முகத்தன்மை மற்றும் மனித விழுமியங்களை வெளிப்படுத்த 180க்கும் மேற்பட்ட நாடுகளுக்கு வாய்ப்பளிக்கும் ஒரு உலகளவிய தளமாக செயல்படுகிறது. இலங்கையின் பாரம்பரியத்தின் செழுமையை மட்டுமல்லாமல் நிலைபேறான, வலிமையான மற்றும் எதிர்காலத்திற்கு தயாராக இருக்கும் தேசம் என்ற எமது தெளிவான நோக்கையும் இங்கே நாம் உலகிற்கு முன்வைத்திருக்கிறோம். எக்ஸ்போ 2025 இலங்கையின் பங்கேற்பு நவீன மற்றும் உற்பத்தி சார்ந்த பொருளாதாரத்தை நோக்கி நகரும் ஒரு தீர்க்கமான பொருளாதார மாற்றத்திற்கான நாட்டின் அர்ப்பணிப்பை நிரூபிக்க ஒரு சிறந்த வாய்ப்பாகும். குறிப்பாக தகவல் தொழில்நுட்பம், சுற்றுலா, விவசாயம் மற்றும் கடல் வளங்களின் நிலைபேறா பயன்பாடு போன்ற அதிக திறன் கொண்ட துறைகளை வளர்ப்பதற்கான இலங்கையின் கொள்கையை இது பிரதிபலிக்கிறது. சவால்களை தொடர்ந்து எதிர்கொண்ட நாம் இப்போது நிறைவேறா மற்றும் பங்கேற்பு பொருளாதாரத்தை மீண்டும் கட்டியெழுப்புகிறோம். இதன் மூலம் அபிவிருத்தியின் பலன்கள் பரவலாக பகிரப்படுவதையும் அனைத்து பிரஜைகளதும் வாழ்க்கை தரம் மேம்படுத்தப்படுவதையும் உறுதி செய்வோம் என்று ஜனாதிபதி உறுதியளித்தார். இதனிடையே ஜப்பானுக்கும் இலங்கைக்கும் இடையிலான நட்பு பல நூற்றாண்டுகள் பழமையானது என்றும் கடினமான காலங்களிலும் ஜப்பான் ஆதரவளித்து வருவதாகவும் ஜனாதிபதி நினைவூட்டினார்.
இலங்கையில் அடையாளம் காணப்பட்டுள்ள மனித புதைகுழி விவகாரத்தில் சர்வதேச பங்களிப்புடன் இணைந்து தடயவியல் விசாரணைகளை மேற்கொள்வதற்கு நடவடிக்கை எடுப்பதாக இலங்கை அரசாங்கம் அறிவித்துள்ளது. வலிந்து காணாமல் போனவர்கள் தொடர்பான ஐக்கிய நாடுகள் சபையின் 29வது அமர்வு கடந்த 22ஆம் தேதி ஆரம்பமாகிய நிலையில் இலங்கை தொடர்பான விவாதம் நடைபெற்றது. இதன்போது இலங்கை சார்பில் நீதி அமைச்சர் ஹர்ஷன நாணயக்காரா தலைமையில் தூதுக்குழு கலந்து கொண்டது. காணாமலாக்கப்பட்டோர் விடயத்தில் இலங்கையின் சட்ட ரீதியான நடவடிக்கைகளை பலவந்தமாக காணாமலாக்கப்பட்டோர் குழுவின் நிபுணர்களின் குழு பாராட்டியுள்ளது. எனினும் நீண்ட காலமாக நிலவும் வரலாற்று ரீதியான கவலைகள், சட்ட சிக்கல்கள் மற்றும் நடைமுறை சவால்கள் குறித்து ஆழமான கேள்விகளை எழுப்பியுள்ளது. காணாமல் போனவர்களின் எண்ணிக்கை சுமார் 12,600 என்று இருந்தாலும் உண்மையில் இந்த எண்ணிக்கை 1 லட்சத்திற்கும் அதிகமாக இருக்கலாம் என்றும் சில மதிப்பீடுகள் தெரிவிப்பது குறித்து கவலை எழுப்பப்பட்டது. காணாமலாக்கப்பட்ட வழக்குகளுக்கு மையப்படுத்தப்பட்ட தரவுத்தளம் இல்லாதது குறித்தும் மாநாட்டின் வழிகாட்டல்களுக்கு இணங்காத வகைப்பாடுகள் பயன்படுத்தப்படுவது குறித்தும் இதன்போது கேள்வி எழுப்பப்பட்டுள்ளது. வலிந்து காணாமலாக்கப்பட்ட சம்பவங்கள் ஒரு தொடர்ச்சியான குற்றம் என்ற தன்மையை குற்றவியல் நடைமுறை சட்டம் அல்லது புதிய சட்டம் அங்கீகரிக்கவில்லை என்றும் பலவந்தமாக காணாமலாக்கப்பட்டோர் குழுவின் நிபுணர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். 20 ஆண்டுகால காலாவதியான சட்டம் எவ்வாறு நீதியை பாதிக்கும்? பாதிக்கப்பட்டவர்கள் தங்கள் உரிமைகளை நிலைநாட்டுவது எப்படி என்றும் பலவந்தமாக காணாமலாக்கப்பட்டோர் குழுவின் நிபுணர் கார்மன் ரோசா வில்லா குயிரானா கேள்வி எழுப்பினார். புதிய வலிந்து காணாமலாக்கப்பட்டோர் சட்டத்தில் போர்க்குற்றங்கள் மற்றும் மனித குலத்திற்கு எதிரான குற்றங்கள் என்ற கருத்துக்கள் ஏன் சேர்க்கப்படவில்லை? இக்குற்றங்களை விசாரிக்க சிறப்பு நீதிமன்றம் அமைக்கப்படுவது குறித்து அரசின் நிலைப்பாடு என்ன என்றும் அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். வலிந்து காணாமலாக்கப்பட்ட வழக்குகளில் ஒரு மேலதிகாரியின் உத்தரவை ஒரு பாதுகாப்பு முறையாக கொண்டு குற்றமிழைத்த அதிகாரிக்கு பொறுப்பிலிருந்து விலக்கு அளிக்கப்படுமா? இந்த சட்டம் உத்தரவிட்ட அல்லது தெரிந்திருந்த மேலதிகாரிகளின் பொறுப்பை பற்றி பேசுகிறதா? பாதுகாப்பு அமைச்சு மற்றும் காவல்துறையினரின் காப்பகங்களை அணுகுவதில் ஒத்துழைப்பு இல்லை. குற்றம் சாட்டப்பட்டவர்களின் பெயர்களை வழங்க அவர்கள் மறுப்பதாகவும் அறிக்கைகள் குறித்து நிபுணர்கள் வினவினர். ஒத்துழைக்க மறுக்கும் படையினருக்கு என்ன தண்டனைகள் விதிக்கப்படுகின்றன என்றும் பலவந்தமாக காணாமலாக்கப்பட்டோர் குழுவின் நிபுணர்கள் கேள்வி எழுப்பினர். பாதிக்கப்பட்டவர்களின் குடும்பங்கள் அரசால் அச்சுறுத்தப்படுவது அல்லது கண்காணிக்கப்படுவது குறித்து கவலை தெரிவிக்கப்பட்டது. பழிவாங்கலுக்கு அஞ்சாமல் புகார்களை சமர்ப்பிப்பதனை அரசு எவ்வாறு உறுதிப்படுத்தும்? மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் பரிந்துரைகள் எப்போதும் நடைமுறைப்படுத்தப்படுவதில்லை என்றும் அதன் வருகைக்கான உரிமை சட்டத்தில் பொறிக்கப்படவில்லை என்றும் நிபுணர்கள் சுட்டிக்காட்டினர். அத்துடன் வழக்கு விசாரணைகளின்றி அதிகபட்சமாக தடுப்பு காவலில் வைக்க அனுமதிக்கப்படும் காலம் எவ்வளவு என்றும் பலவந்தமாக காணாமலாக்கப்பட்டோர் குழுவின் நிபுணர்கள் கேள்வி எழுப்பியுள்ளனர். ஆட்கடத்தலை தனித்த குற்றமாக ஏற்றுக்கொண்டமை வரவேற்கத்தக்கது. ஆனால் புலம்பெயர் சூழலில் வலிந்து காணாமலாக்கப்படுதல் குறித்து அரசு எவ்வாறு விசாரிக்கிறது? எல்லை பாதுகாப்பு அதிகாரிகளுக்கு பயிற்சி உள்ளதா என்றும் கேள்வி எழுப்பப்பட்டுள்ளது. அத்துடன் மனித அல்லது பெயரிடப்படாத புதைகுழிகளில் காணப்படும் மனித எச்சங்களை மரபணு தரவு வங்கியில் உள்ள தகவலுடன் பொருத்துவதற்கு என்ன நடவடிக்கைகள் உள்ளன? 2008 காணாமலாக்கப்பட்ட வழக்கில் 3 கடற்படை தளபதிகளில் ஈடுபாடும் சமீபத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட சமூக புதைகுழி மற்றும் காணாமல் ஆக்கப்படுதல் குறித்து விசாரிக்கும் பத்திரிகையாளர்களுக்கு அச்சுறுத்தல் போன்ற முக்கிய வழக்குகள் குறித்தும் என்ன விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டன என்றும் பலவந்தமாக காணாமலாக்கப்பட்டோர் குழுவின் நிபுணர்கள் கேள்வி எழுப்பியுள்ளன. இதற்கு பதிலளித்துள்ள இலங்கை தூதுக்குழு வலிந்து காணாமலாக்கப்பட்ட சம்பவங்களை கையாளும் சட்ட அமைப்பு, நிறுவனங்களின் செயல்பாடு மற்றும் எதிர்கால திட்டங்கள் குறித்து கவனம் செலுத்துகின்றதாக அறிவித்துள்ளது. வலிந்து காணாமலாக்கப்படுதல் தொடர்பான 2018 சட்டம் ஏற்கனவே நடைமுறையில் உள்ளது. இதற்கு இணையாக இழப்பீட்டு சட்டம், காணாமல் போனோர் அலுவலக சட்டம் மற்றும் சாட்சியங்கள் பாதுகாப்பு சட்டம் ஆகியவை நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளன. வலிந்து காணாமலாக்கப்பட்ட சம்பவங்களில் மேலதிகாரிகளின் உத்தரவை ஒரு குற்றவியல் பொறுப்பு விலக்காக ஏற்க முடியாது என்பதை சட்டம் தெளிவாக நிராகரித்துள்ளது. மனித உரிமைகள் உடன்படிக்கை அமைப்புகளின் தகவல் தொடர்பு நடைமுறைகள் தொடர்பான அரசின் நிலைப்பாட்டை தெளிவுபடுத்த ஒரு வழக்கு அடுத்த வாரம் உயர் நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வரவுள்ளதாகவும் தெரிவித்துள்ளது. காணாமல் போனோர் அலுவலகத்திடம் சுமார் 23,300 காணாமல் போனோர் வழக்குகள் உள்ளன. இதில் 3,700 இராணுவ அதிகாரிகள் மற்றும் சுமார் 16,000 பொதுமக்கள் அடங்குவர். காணாமல் போனவர்களில் சுமார் 93% ஆண்கள் என்றும் 33% 19 முதல் 35 வயதிற்கு உட்பட்டவர்கள் என்றும் இலங்கை தூதுக்குழு தெரிவித்துள்ளது. கொலை அல்லது தேச துரோக குற்றங்களுக்கு குற்றவியல் நடைமுறை கோட்டில் காலாவதி வரம்பு இல்லை. வலிந்து காணாமலாக்கப்படுதல் போன்ற சில குற்றங்களை தொடர்ச்சியான மீறல்கள் என உயர் நீதிமன்றம் ஏற்கனவே விளக்கம் அளித்துள்ளது. காவல்துறைக்கு எதிராக சித்திரவதை குற்றச்சாட்டுகள் இருந்தால் அந்த அதிகாரிகள் விசாரணைகளில் பங்கேற்க சட்டமா அதிபர் அனுமதி வழங்க மாட்டார் என்றும் அறிவித்துள்ளது. 2008 கடற்படை அதிகாரிகள் சம்பந்தப்பட்ட வழக்கு இன்னமும் விசாரணையில் உள்ளது. சட்டமா அதிபர் அனைத்து வழக்குகளையும் சுதந்திரமான முறையில் நடத்துவதாகவும் இலங்கை தூதுக்குழு தெரிவித்துள்ளது. மனித புதைகுழிகள் தொடர்பான அனைத்து விசாரணைகளும் நீதித்துறையின் மேற்பார்வையின் கீழ் சட்ட தரவுகளின்படி நடைபெறுகின்றன. சர்வதேச பங்காளிகளுடன் இணைந்து தடயவியல் விசாரணைகளை மேற்கொள்வதற்கும் குடும்பங்கள் மற்றும் தகுதி வாய்ந்த நிபுணர்களை செயல்முறையில் சேர்ப்பதற்கும் அரசு செயல்படுவதாகவும் இலங்கை அறிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
பேலியகொட மற்றும் கொழும்பு புறக்கோட்டை பொருளாதார நிலையங்களில் விற்பனை செய்யப்படும் உருளைக்கிழங்கு மற்றும் வெங்காயம் ஆகியவற்றின் விலைப்பட்டியல் வெளியாகியுள்ளது. இதன்படி வெளிமடை உருளைக்கிழங்கு ஒரு கிலோ 180 ரூபாவிலிருந்து 200 ரூபாய் வரையிலும், நுவரெலியா உருளைக்கிழங்கு ஒரு கிலோ 220 ரூபாயிலிருந்து 230 ரூபாய் வரையிலும் விற்பனை செய்யப்பட்டு வருகின்றது. அத்துடன் பாகிஸ்தான் உருளைக்கிழங்கு ஒரு கிலோ 165 ரூபாயிலிருந்து 170 ரூபாய் வரையிலும், இந்தியா உருளைக்கிழங்கு ஒரு கிலோ 200 ரூபாவிற்கு விற்பனை செய்யப்படுகின்றது. உள்ளூர் சின்ன வெங்காயம் ஒரு கிலோ 200 ரூபாவிலிருந்து 230 ரூபாய் வரையிலும், இந்தியா சின்ன வெங்காயம் 220 ரூபாவிலிருந்து 230 ரூபாய் வரையிலும் விற்பனை செய்யப்பட்டு வருகின்றது. யாழ்ப்பாணம் சின்ன வெங்காயம் ஒரு கிலோ 150 ரூபாவிலிருந்து 200 ரூபாய் வரையிலும் விற்பனை செய்யப்பட்டு வருகின்றது. வெள்ளைப்பூடு ஒரு கிலோ 345 ரூபாவிலிருந்து 350 ரூபாய் வரையிலும், செத்தல் மிளகாய் ஒரு கிலோ 620 ரூபாவிலிருந்து 630 ரூபாய் வரையிலும் விற்பனை செய்யப்படுவதாக தெரிவிக்கப்படுகின்றது. அம்பாறை சம்பாந்துறையில் பொது போக்குவரத்து சட்டங்களை மீறிய குற்றச்சாட்டின் அடிப்படையில் பலரது உந்துருளிகள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. முன்னெடுக்கப்பட்ட விசேட சுற்றிவளைப்பு நடவடிக்கைகளிலேயே இந்த கைது நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதன்போது உந்துருளிகளை ஆவணம் காப்புறுதியின்றி செலுத்தியமை, சாரதி அனுமதி பத்திரமின்றி வாகனம் செலுத்தியமை மற்றும் தலைக்கவசம் அணியாது சென்றமை உள்ளிட்ட காரணங்களுக்கு அமைய அவை பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. அத்துடன் பொது போக்குவரத்து சட்டங்களை மீறிய குற்றச்சாட்டில் 20க்கும் மேற்பட்ட சந்தேக நபர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். டொனால்ட் ட்ரம்ப் சரியான நேரத்தில் தலையிடாமல் இருந்திருந்தால் ஆபரேஷன் சிந்தூர் போர் பேரழிவை ஏற்படுத்தி இருக்கும் என பாகிஸ்தான் பிரதமர் ஷபாஸ் ஷரீப் தெரிவித்துள்ளார். ஐக்கிய நாடுகள் பொது சபையின் 80வது அமர்வின் பொது விவாதத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இதன்போது போர் நிறுத்தத்தை ஏற்படுத்துவதில் டொனால்ட் ட்ரம்ப் மற்றும் அவரது குழுவினர் காட்டிய தீவிர பங்களிப்பிற்கு தனது நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதாகவும் பாகிஸ்தான் பிரதமர் தெரிவித்தார். மேலும் உலகில் அமைதியை மேம்படுத்துவதில் அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் அற்புதமான மற்றும் அவரது சிறந்த பங்களிப்பை அங்கீகரிக்கும் விதமாக பாகிஸ்தான் அவரை அமைதிக்கான நோபல் பரிசுக்கு பரிந்துரைத்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். எனினும் ஆபரேஷன் சிந்தூர் தாக்குதல் இரண்டு நாட்டு இராணுவ அதிகாரிகளின் நேரடி பேச்சுவார்த்தைகளுக்கு பின்னரே போர் நிறுத்த ஒப்பந்தம் எட்டப்பட்டதாகவும் இதில் மூன்றாவது தரப்பு தலையீடு எதுவும் இல்லை எனவும் இந்தியா தொடர்ந்தும் மறுத்து வருகின்றமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
தமிழ்நாட்டின் கரூர் மாவட்டத்தில் இடம்பெற்ற அரசியல்வாதி ஒருவரின் பிரச்சார கூட்டத்தில் ஏற்பட்ட நெரிசலால் குறைந்தது 31 பேர் உயிரிழந்துள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இதில் 6 சிறுவர்களும் 16 பெண்களும் உள்ளடங்குவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் சம்பவத்தில் 45க்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளதாக இந்திய ஊடகங்கள் குறிப்பிட்டுள்ளன. பிரச்சார கூட்டத்தில் ஏற்பட்ட சன நெரிசலில் சிக்கியும் கூட்டம் நிறைவடைந்து மக்கள் கலந்து சென்றபோது ஏற்பட்ட நெரிசலில் சிக்கியும் அவர்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. பாதிக்கப்பட்டவர்களுக்கு உடனடி சிகிச்சை அளிக்கவும் நோயாளர் காவு வண்டிகளை தயார் நிலையில் வைக்கவும் தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் பணிப்புரை விடுத்துள்ளார். இந்நிலையில் சம்பவம் குறித்து தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் கவலை தெரிவித்து வெளியிட்டுள்ள அறிக்கையில், காரூரிலிருந்து வரும் செய்திகள் கவலை அளிக்கின்றன, நிலைமையை சீராக்க அனைத்து நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டு வருகின்றன என தெரிவித்துள்ளார். பெரும்பாலானோர் பிரச்சார கூட்டத்திலேயே உயிரிழந்ததாகவும் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டவர்களில் பலரின் நிலைமை கவலைக்கிடமாக உள்ளதாகவும் தமிழ்நாடு சுகாதார அமைச்சு மேற்கோள் காட்டி செய்தி வெளியிடப்பட்டுள்ளது. இதேவேளை தமிழக முதல்வர் இன்று காலை கரூர் மாவட்டத்திற்கு பயணமாக உள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.